முடிச்சாரா? பிரியமானவர்களே, நம்மளும் இப்படித்தான். நான் இந்த கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். அந்த தோல்வி பயம் நடக்குமா நடக்காதா, அப்புறம் நமக்குள்ள ஒரு அனலிட்டிக்கல் மைண்ட் இருக்கிறது, அப்புறம் எது எடுத்தாலும் இப்படிதான் நடந்துரும் அப்படின்னு முன்கூட்டியே தீர்மானிக்கிறது, அப்புறம் மற்றவங்களோட கருத்துக்களை கேட்கறது, மற்றவங்களோட கமெண்ட்ஸை கேட்கறது, இந்த எல்லா விஷயங்களையும் மூட்டை கட்டி ஓரமாக வச்சுட்டு உங்களை முழுவதும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் போகக்கூடிய இலக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எவ்வளோ தடைகள் நேர்ந்தாலும் போயிட்டே இருக்கலாம். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி இந்த பதிவை முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, எப்பொழுதும் தோல்வி ரொம்ப பக்கத்தில் இருக்கும், வெற்றி ரொம்ப தூரத்தில் இருக்கும். பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். பத்து மாதம் குழந்தைய ஒரு தாய் வயிற்றுல சமக்கிறானா தன்னோட குழந்தை தான், அதுக்காக மூணாவது மாசத்துல அவளால் எடுக்க முடியாது. பத்து மாதங்கள் அவ வெயிட் பண்ணி தான் அந்த குழந்தைய வெளியே எடுக்க முடியும். அந்த பொறுமையும் அந்த அன்பும் அவ காத்து தான் அந்த உசுரை வெளியெடுப்பா. அதே மாதிரி சக்சஸ் அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப வருஷம் தேவைப்படும். அந்த ரொம்ப வருஷத்தையும் பொறுமையுடனும் மன தைரியத்துடனும் அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் போராடுறவங்களுக்கு கண்டிப்பா வெற்றி பக்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில்.